الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله عز وجل: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலாவுடைய ஃபசலை கொண்டு நாம் எல்லாம் இங்கே லைலத்துல் கத்ர் இரவை தேடியவர்களாக குழுமி இருக்கிறோம். அல்லாஹ் செய்த மாபெரும் ஃபசலோ கரம். ஆக வாழ்வில் எந்த அமலை செய்தாலும் அதற்கான உத்தரவு நமக்கு முன்னால் குர்ஆன் முன்னோக்கி இருக்க வேண்டும் என்பதாக நமது ஷேக் நாயகம் நம்மை பக்குவப்படுத்தியுள்ளார்கள். அதுதான் ஒரு சாலிக்குடிய அசலாகவும் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் எல்லாம் இன்று பள்ளியில் லைலத்துல் கத்ருக்காக கூடியிருக்கிறோம், நல்ல இரவு லைலத்துல் கத்ர் தேடி வந்திருக்கிறோம் என்று வந்திருந்தால் அந்த நியத்தை நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ர் இரவை தேடி நாம் இங்கு வந்தது நம்முடைய எண்ணத்தில் ஏற்பட்டதால் நாம் வரவில்லை. அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபபி ஹுதாஹும் இக்ததி, அவர்களுடைய ஹிதாயத்தை நீங்கள் இக்திதா பின்பற்றுங்கள், அடி பிசகாமல் பின்பற்றுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா பதிவு செய்கிறான். லைலத்துல் கத்ருக்கே சொந்தமான அதை அடைந்து கொண்ட மகான்கள் அஹலுல்லாக்கள் நம்முடைய ஷேഖநாயகம் பள்ளியில் இந்த அமைப்பை ஏற்படுத்தினார்கள், அவர்கள் கொண்டாடினார்கள், அவர்கள் தலபு செய்தார்கள். அந்த சுன்னத்தை அந்த ஹிதாயத்தை இக்திதா செய்வதாக நாம் வந்திருக்கிறோமே தவிர நம் இஷ்டத்தில் பட்டதால் நாம் வரவில்லை. குர்ஆனாக அஹ்ல குர்ஆன் ஷேഖ நாயகம் தேடினார்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை, அதனால் நாம் வந்திருக்கிறோம் என்ற நியத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மகான்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய மன்சிலத் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால், அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய அந்தஸ்து எந்த அளவில் இருக்கிறது என்பதை தாங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால், உங்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹ்வை பற்றிய மன்சிலத் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அந்தஸ்து உங்களுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவில் தான் அல்லாஹ்விடத்திலே உங்கள் அந்தஸ்து இருக்கிறது என்பதாக பதிவு செய்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய மன்சிலத்தை நம்மால் ஏற்படுத்திக் கொள்ள நிச்சயமாக முடியாது. அல்லாஹ்வை அறிந்த மகான்களுடைய அந்த தொடர்பு, அந்த சுஹபத், அவர்களுடைய நசரை முபாரக்கை கொண்டு தான் நமக்கெல்லாம் அல்லாஹ்வை அக்பராக விளங்கியது. அதுவரையில் எல்லா வஸ்துக்களைப் போல அல்லாஹ்வை பெரியதாக நாம் விளங்கினோமே தவிர அல்லாஹ்வை உள்ளால் உள்ளபடி அவனுடைய அக்பரியத்தை நாம் விளங்கவே இல்லை.
நம்முடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் உயர்வாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அது ஷேக் நாயகத்துடைய கிருபை. அவர்கள் நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை அக்பராக எப்படி தக்பீர் செய்ய வேண்டுமோ, எப்படி விளங்க வேண்டுமோ அப்படி பதித்தார்கள். ஆகவே நம்முடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் அப்படி உயர்ந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஹசரத் ஆயிஷா ரஸியல்லாஹு அன்ஹா நபி அவர்கள்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவை நான் பெற்றுக்கொண்டால் என்ன செய்ய வேண்டும், என்ன ஓத வேண்டும் என்பதாக கேட்கிறார்கள். நபி அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்ற துஆவை அல்லாஹ்விடத்திலே, ஐயா அல்லாஹ், நீ அஃபுவாக விட்டு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறாய், ஃபாஃபு அன்னி, என்னை விட்டு கொடுத்து விடு, என்னை என் பாவங்களை எனக்கு அஃபு செய்துவிடு அல்லாஹ் என்பதாக அந்த துஆவை ஓத சொல்லி சொல்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போது ஹசரத் நம்ம அல்லாமா பெரிய சஜாதா ஹசரத் கிபிலா சொல்லுவாங்க, அல்லாஹ்விடத்திலே நாமும் அஃபுவை கேட்கணும். அஃபு அப்படிங்கிறது எந்த இடத்துல, அல்லாஹ்வுடைய அஃபு எந்த இடத்துல, கியாமத்திலையா கபர்லையா, எந்த இடத்துல அஃபுன்றது எப்போ நமக்கு அது தேவைப்படும் என்பதாக பதிவு செய்கிறாங்க. அப்போது எதுமா சொன்னாங்க, வல் அஃபுவ இந்தல் ஹிசாப், அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கு என்ற இடத்தில்தான் அஃபுவுடைய தஜல்லி, அஃபுவுடைய வெளிப்பாடு இருக்கிறது என்பதாக சொன்னார். ஹிசாப், அல்லாஹ் தாலா நம்முடைய ஹிசாபை பிடித்து விட்டான், கேள்வி கணக்கு பிடித்து விட்டான் என்று சொன்னால் அதிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது, சொர்க்கத்துடைய வாசத்தை கூட நுகர முடியாது. கரெக்டாக கேள்வி கணக்கு பதில் சொல்லி தான் உள்ளே போகணும்னா ஜஹன்னம் கிராஸ் பண்ணாமல் ஜன்னத்துக்கு போக முடியாது. அப்போ எஜமா சொல்லி சொன்னாங்க, அஃபு என்பது ஒரு முஃமினை காப்பாற்றக்கூடிய இடம், ஹிசாபுடைய இடத்தில், கேள்வி கணக்கில் இடத்தில் தான் அஃபு நம்மை காப்பாற்றுகிறது என்பதாக சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் குர்ஆனுடைய மாதம், குர்ஆனுடைய இரவு, தசவுஃப் என்றாலே நம்முடைய ஷேഖ நாயகம் குர்ஆன் தான் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ குர்ஆனுடைய வசனங்களில் அல்லாஹு தாலா மூணு விஷயத்தை அக்பர் என்பதாக பதிவு செய்யலாம். தன்னுடைய ஜாத்தை அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்கிறான். அதற்கு பிறகு வல ஜிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ் தனது ஜிக்ரை அக்பர் என்பதாக சொல்றான். மூணாவதாக ரில்வான் மினல்லாஹி அக்பர், அவன் புறத்திலிருந்து வரக்கூடிய ரில்வான், அவனுடைய பொருத்தம் அக்பர் என்பதாக அல்லாஹு தாலா பதிவு செய்யலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஹஸ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு நம்முடைய சில்சிலாவுடைய ஷேக், அவங்களுடைய தாரீகில் ஒரு செய்தி பதிவு செய்கிறாங்க. ஹஸ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சூக், ஒரு மார்க்கெட் வழியாக போகிறாங்க. அப்போ அங்கே ஒரு அடிமையை வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அடிமை யாருமே வாங்கலை, அவ்வளோவா ஒருத்து இல்லைன்றதுனால யாரும் வாங்கலை. அந்த அடிமையை ஹஸ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு வாங்குறாங்க. ரொம்ப குறைந்த வழியாக இருக்கனால வாங்கிட்டு வந்துடுறாங்க.
வாங்கிட்டு வந்து அடிமைக்குரிய ஹக்கை இஸ்லாத்தில் என்ன அல்லாஹ் சொல்கிறான்னு அதை செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? அதனால கேட்குறாங்க, அடிமையே உனக்கு பிடித்த உணவு என்னன்னு சொல்லுப்பா, உனக்கு பொருத்தமான உணவு சொல்லு, நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. நான் அடிமை எஜமான, எனக்கு பிடிச்சமான பொருத்தமான உணவுலாம் எதுவும் இல்லை, எஜமா எதை போடுறாரோ எனக்குன்னு கொடுக்குறாரோ அதை சாப்பிட்டுட்டு வாழக்கூடிய ஆளுங்கிற. சரிப்பா, உனக்கு பிடித்த ஆடைகள் ஏதாவது இருந்தால் சொல்லு, அழகான ஆடைகள் சொல்லு, நான் வாங்கி கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது திரும்பவும் அந்த மௌலா அந்த அடிமை சொல்கிறாங்க, எனக்கு பிடித்தமான ஆடைகள்னு சொல்லி என்னுடைய கவனங்கள்லாம் எதுவும் இல்லை, எனக்குன்னு உடுத்திக்கிறதுக்கு என்ன துணியை போடுறாங்களோ அவங்களா பார்த்து எனக்கு எதை எடுத்து போடுறாங்களோ அதை தான் உடுத்திக்குவேன், அதுதான் எனக்கு பொருத்தமான ஆடைங்கிறாங்க. திரும்பவும் கேட்குறாங்க, என்னப்பா இவர் எதை எடுத்தாலும் இப்படி சொல்கிறாரு, உனக்கு தனிப்பட்ட விருப்பங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுப்பா, அதை நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. திரும்பவும் அவர் சொல்கிறாரு அந்த அடிமை, நான் அடிமை, எனக்குன்னு சுய விருப்பங்கள் என்ன இருக்க போகுது, எனக்காக வேண்டி என் எஜமா என்ன விரும்புகிறாங்களோ அதுதான் எனக்கு விருப்பம், அதை தான் நான் எடுத்துக்க முடியும், என்னுடைய விருப்பமாக அதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் ஹசரத் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு அழுக ஆரம்பிச்சிடறான். ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறாங்க. இப்போ அடிமைக்கு பயம் வந்துருச்சு. எஜமானே, உங்களுடைய மனம் வருத்தப்படுற மாதிரி நான் ஏதாவது சொல்லிட்டேனா, உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா, நீங்கள் அழுகுறீங்களே, எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அந்த ஷேக் சொல்கிறாங்க, அப்படி இல்லைப்பா, உன் மேல உள்ள வருத்தம் இல்லைப்பா, நான் என்ன நினச்சி அழுகிறேன், உன் எஜமானுக்கு நீ காட்டுற விசுவாசத்தை கூட ஏன் எஜமானுக்கு நான் காட்டலையேப்பான்னு நினச்சி அழுதாங்க. அப்போ குர்ஆனுடைய ஆயத்துல அல்லாஹு தாலா ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா என்பதாக அல்லாஹ் பதிவு சொல்றான். நம்ம ஹயாத்தையும் மௌத்தையும் அல்லாஹ் நம்ம படைச்சோம், உங்கள அழகிய அமல் உடையவர் யார் என்பதை சோதித்து வெளிப்படுத்துவதற்காக, தெரியப்படுத்துவதற்காக, பார்ப்பதற்காக நம்ம என்ன செஞ்சோம், மௌத்தை ஹயாத்தை படைச்சோம் சொல்லி பல இடங்கள்ல அஹ்சனுஹும் அமலா, அஹ்சனு அமலா, அழகிய அமல் கொண்டவங்க யாரு என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். இப்போ தப்சீருடைய மகான்கள் சுஃபியாக்கள் இதுக்கு என்ன கேள்வி கேட்குறாங்க இந்த ஆயத்துல, அல்லாஹு தாலா லி எபுலுவக்கும் ஐயுக்கும் அக்ஸரு அமலான்னு சொல்லலை, அக்ஸருஹும் அமலா, அமலால் அதிகம் செய்தவர் யார், அதிக அமல் செய்தவர் யார் என்பதை வெளிப்படுத்துவதற்காக, சோதித்து பார்ப்பதற்காக நாம வந்து உங்களை படைச்சோம் என்பதாக எந்த இடத்துலையும் அல்லாஹ் சொல்லலை என்பதாக சூஃபியாக்கள் பதிவு செஞ்ச என்ன கேள்வி கேட்குறாங்க. நாம எல்லாம் வாழ்க்கையில் அமலில் அக்ஸரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதிகமாக அமல் செய்யணும், அதிகமாக அமல் செய்யணும், நிறைய தொழுகணும், நிறைய ஓதணும், நிறைய ஹஜ் செய்யணும், நிறைய நோன்பு வைக்கணும், நிறைய ஜக்காத் கொடுக்கணும் என்ற அக்சரியத்தில் நம் கவனம் இருக்கிறதே தவிர அல்லாஹ் உள்ளால் உள்ளபடி சொன்ன அஹ்சனியத்தில் நமது கவனம் இல்லைங்கிறான். ஒரு அமலை செஞ்சாலும் அஹசனாக அல்லாஹ் அதில் பொருந்தி கொண்டானா, ரசூலுடைய மிசில் இருக்கிறதா என்பதை பார்த்து அந்த அமல் இருக்க வேண்டும். அஹசனான அமல் உங்களில் உடையவர் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்காக, வெளிப்படுத்துவதற்காகத்தான் நாம் உங்களை படைத்தோம் என்பதை அல்லாஹ் சொல்றான். ஆனா நம்ம மக்சதே மாறி அக்சர் நிறைய அமல் செய்யணும், நிறைய அமல் செய்யணும் என்பதை நோக்கித்தான் நம் காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதாக இங்கே பதிவு செய்கிறான். இப்போ செய்தி என்ன அப்படின்னா, அப்போ அது ஷரியத்துல தக்வாவுடைய தாரீஃப் என்ன எழுதுறாங்க, இம்திசாலு அவாமிர் இல்லாஹி, அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்து நடப்பது, கட்டுப்படுவது.
இஜ்தினாபு நவாஹி, அவனுடைய விலக்குகளை விட்டும் தவிர்ந்திருப்பது. இப்போ இந்த இடத்துல அரபி வாசகப்படி கட்டுப்படுவதற்கு பல வாசகம் இருக்கு. இத்தாத்து அவாமிர் இல்லா, இன்ஹினா, அந்த மாதிரி பல வார்த்தைகள் இருக்கு. ஆனா இமாமல் என்ன வார்த்தை எழுதுறாங்க, தப்சீர் ஜலாலைன் எழுதுறாங்க, இம்திசால், கட்டுப்படுவது போல கட்டுப்படுவது போல செய்வது. ஃபஜ்ரு 2 ரக்காத்து 4 சஜிதா உயர்ந்த அமல் தான். சஜிதா என்பது உயர்ந்த அமல் என்பதற்காக ஒரு சுபுகுல நான் 40 சஜிதா செஞ்சா தொழுகை கூடுமா? கூடாது. 2 ரக்காத்து பெரிய அமல்னா ஒரு 20 ரக்காத்து தொழுதா உயர்ந்த அமல் தானே. இப்போ நான் சுபுகுடைய பரல் 20 ரக்காத்து தொழுறேன், நிச்சயமா சத்தியமா கூடாது. ஏன்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்ல் அங்கே 2 ரக்காத் தான். அவங்க 2 செஞ்சாங்கன்னா அதுதான் சுபுஹ். அதை தாண்டி சஜிதா உன்னதமான அமல் என்பதற்காக நாம் ஓராயிரம் செய்தாலும் நிச்சயமாக கூட போவதில்லை. அப்போ அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்பது நபியுடைய மிஸ்லில் தான் இருக்கு. என்ன அமலாக இருந்தாலும் எந்த உத்தரவாக இருந்தாலும் மிஸ்ல ரசூல் எதுல வருதோ அப்பதான் அது கூடுது. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுத 2 ரக்காத்தும் அவர்கள் சொன்ன ஒரு சுபஹான் அல்லாவும் அவங்க தொழுத ஒரு நஃபிலும் நாம தொழுகக்கூடிய ஃபர்லும் ஒன்னா நிச்சயமா ஆகாது. கியாமத் வரைக்கும் யார் தொழுது ஒன்னாகாது. அப்போ நாம் எல்லாம் எதை வைத்து நம்முடைய அமலை அல்லாஹ் கபூல் செய்வான் என்று ஆதரவு வைக்கிறோம்? நம்முடைய தொழுகையில் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய கியாம் தெரியுது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ருக்கு தெரியுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஜிதா தெரியுது. அதை கொண்டு அல்லாஹ் நம்மளை கபூல் செஞ்சுக்குவான் என்பதாக நம்ம ஆதரவு வைக்கிறோம். அப்போ சஹாபாக்களுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு ஹரக்கத்தும் மிஸ்ல ரசூலாக இருந்தது. நபியை போல, நபியை போல, நபியை போல. எப்போதெல்லாம் நம்முடைய அமால்களில் மிஸ்ல ரசூல் ஏற்படுகிறதோ, நபியை போல ஏற்படுகிறதோ, அப்போதுதான் நம்முடைய அமல் அல்லாஹ்விடத்திலே மக்பூல் ஆகிறது. அதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான், இன் குன்தும் துஹிப்புன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக பிரியப்படுபவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் ஃபத்தபிஊனி, நபியே என்ன பின்பற்றுங்கன்னு சொல்லுங்க. என்னுடைய மிஸ்ல் உங்களில் வந்தால்தான் அது அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மஹப்பத்திற்குரியவர்களாக மஹபூபாக ரலியல்லாஹு அன்ஹுமாக ஆக முடியும். ஆகவே அல்லாஹ்வுடைய ஃபஸில் சஹாபாக்களுடைய அந்த வாழ்வு பாருங்க. சல்லு என்பதாக அல்லாஹ் நபி அவர்கள் நமக்கு உத்தரவு போடுறாங்க தொழுகை சொல்லி. சல்லு அசுபஹ வல்லுஹரன்னு சொல்லலை, தொழுகுங்க என்று சொல்லி நிப்பாட்டல. சல்லு தொழுகுங்க, கமா ரைத்துமூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழுக கண்டீர்களோ அப்படி தொழுங்கள் என்பதாக தான் சொன்னான். நாம நம்ம இஷ்டத்தை தொழுகிறோம், அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்ஹம்துலில்லாஹ். அப்போ சஹாபாக்களுடைய ஒவ்வொரு அசைவும் ஹரக்கத்தும் நபியுடைய மிசலாக இருந்தது. அதனால தான் பைத்துல் முகத்தஸ் கிபிலாவாக இருக்கும்போது நபி அவர்கள் தொழுதுட்டு இருக்கிறாங்க, காபத்துல்லாவுடைய கிபிலா மாறுது. அப்போ மாறும்போது சஹாபாக்களும் மாறிடுறாங்க. தொழுது முடிச்சுட்டு நபி அவர்கள் பார்க்குறாங்க, சஹாபாக்கள் திரும்பி இருக்கிறாங்க. என்ன நீங்களும் திரும்பி இருக்கீங்களேன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க? ரொம்ப அழகான வார்த்தை சொன்னாங்க. யார ரசூலுல்லாஹ், எங்களுக்கு அல்லாஹ் மேற்க இருக்கானா கிழக்க இருக்கானான்னு தெரியாது, எங்களுக்கு உங்களை தான் தெரியும். தாங்க அல்லான்னு சொன்னீங்க, நாங்கள் ஈமான் கொண்டோம். தாங்க திரும்பினீங்க, நாங்கள் திரும்பிட்டோம்னா. அவர்களுடைய முஆமலாத் முஆஷராத் எல்லாவற்றிலுமே மிஸ்லே ரசூலாக இருந்தாங்க.
எந்த அவர்களுடைய தாரீഖில் எழுதுறாங்க, இபாதாத்துகளில் மட்டும் இல்லை, ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு தாரீக் எழுதுறாங்க. தாரீக் குலஃபால சுயூத்தி இமாம் பதிவு செய்கிறாங்க. நபி அவர்களுடைய சபைக்கு ஒரு அந்த அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு தூரத்து பிரதேசத்துடைய ஒரு அரபி ஒருத்தர் நபி அவர்கள் சந்திக்கிறதுக்காக வேண்டி வராங்க. வரும்போது நபி அவர்கள் அவரை ஒரு கூட்டத்துடைய கௌமுடைய தலைவர்ன்றதுனால அவரை கண்ணியப்படுத்தி தன் மேலே இருந்த மேலே இங்கே விரித்து உக்காத்தி வைக்கிறாங்க. உட்காத்தி வச்சு அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்து அவர் என்ன தேவைக்காக வந்தாரோ அதை முடிச்சு கொடுத்துட்டு நபி அவர்கள் அவரை வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அங்கே ஹாதிமா இருக்கிறாங்க. அது அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு இவங்களை வந்து நபியுடைய வளமை என்னன்னு சொன்னால், எந்த விருந்தாளி எந்த லைஃப் வந்தாலும் மெஹமான் வந்தாலும் மதீனாவுடைய எல்லை வரை போய் நின்று வழி அனுப்பி வச்சுட்டு வராங்க. அப்போ சொல்கிறாங்க, இவங்களை போயிட்டு நீங்கள் வழி அனுப்பி வச்சுட்டு வாங்கம்மான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட போகிறாங்க. அப்போ அந்த பாலைவன பிரதேசம் இல்லையா, வெயில் காலம் இருக்கிறதுனால அவங்க நடந்து போக முடியல, அவங்களா ரொம்ப வெயில் கடுமையாக இருக்கிறதுனால ஒரு ஒட்டகம் அவங்க உட்காந்து போகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இடம் தான் இருக்குதே, நான் உங்கள் பின்னால் உட்காந்துட்டு ஒட்டகத்தில் எல்லை வரைக்கும் வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, பணிவாக கேட்குறாங்க. அந்த அந்த காலத்து அரபிகள் அல்லவா, அவங்க கொஞ்சம் அந்த வரட்டு கௌரவத்தில் அந்த குலப்பெருமையில் என் பின்னால் அமர்ந்து என்னுடன் வருவோம் அளவிற்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்குறாரு. முஆவியா தான் ஒன்றும் சொல்லலை. சரி, அவங்கள ஒட்டகத்தில் உட்காத்தி வச்சு நடந்து போகிறாங்க. காலில் செருப்பு இல்லை. அவர் ஒட்டகத்தில் உட்காந்துருக்கவர் செப்பலோட உட்காந்துருக்கிறாரு. திரும்ப கேட்குறாங்க, தாங்க தான் ஒட்டகத்தில் உட்காந்துருக்கீங்களே, உங்களோட நாள் மட்டும் கொடுத்தீங்கன்னா நான் எல்லை வரைக்கும் நடந்து வந்துட்டு உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படிங்கிறான். திரும்ப அவர் இதை விட மோசமான ஒரு கேள்வி கேட்கிறார், என்னுடைய காலணியை அணியும் அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்கிறார். ஒன்றுமே சொல்ல, நபியோட உத்தரவு அல்லவா, அதனால் அவங்க உயிரை கொடுத்து சிரமம் பார்க்காம என்ன செய்கிறாங்க, எல்லை வரை வந்து வழி அனுப்பி வச்சுட்டு வந்துடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஹைர். இப்போ காலங்கள் உருண்டோடுது. நபியோடைய காலகட்டத்துக்கு பிறகு ஹஸரத் சித்திக் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு, பின் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிறகு ஒரு நீண்ட கால சுழற்சிக்கு பிறகு ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வராங்க. அல்லாஹ் தாலா அந்த மனிதரை இன்னும் அல்லாஹ் ஹயாத்தாக வச்சிருக்கிறான். அப்போ இவங்க ஆட்சிக்கு வந்து உட்கார்றாங்க. அப்போ இந்த சூழலில் அந்த நபர் இப்போ சாதாரணமாக நபர் ஆயிட்டாரு. அவருக்கு திரும்பவும் ஒரு தேவை ஏற்படுது. இப்போ இஸ்லாமிய வல்லரசுடைய பேரரசை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. அவர் அந்த அரச தர்பாருக்கு உள்ளே வராரு. உள்ளே வந்து பார்த்தா உள்ளே வரதுக்கு பர்மிஷன் கேட்டு உள்ளே வந்து நிற்கிறாரு. ஹசரத் முஆவியா உட்காந்துருக்கிறாங்க, அரசராக உட்காந்துருக்கிறாங்க, தேவை நாடி வந்திருக்கிறார். இப்போ இருவரும் பார்க்குறாங்க, ரெண்டு பேருக்குமே ஒரே காட்சி அவர்களுடைய தோற்றத்தில் சிந்தனையில் வருது. அன்று நடந்த அந்த சம்பாஷணையும் நடைமுறையும் தான் சிந்தனைக்கு வருது. அப்போ இவங்க நெருங்கி வராங்க, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இறங்கி வராங்க. ரெண்டு பேருமே நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க. ஒரே காட்சி தான் ரெண்டு பேருடைய ஹியால்னியா இருக்குது. பக்கத்தில் வந்த உடனே ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தன் மீது அரசர்கள் மட்டும் அணியக்கூடிய அந்த மேலங்கி எடுத்து கீழே விரிச்சு உட்காருங்கன்னு கண்ணியப்படுத்துறாங்க.
அவர் வந்து பயந்து போயிட்டார். நம்மளை இன்னைக்கு என்ன பாடுபடுத்த போறாரோ, அவர் அவ்வளோ நம்ம கேவலப்படுத்தணுமே, அவ்வளோ அவமதிச்சோமே, நம்ம என்ன செய்வாரோன்னு நினைச்சிட்டு வராங்க. அப்போ அந்த மேலங்கியை விரிச்சு கீழே உட்காத்தி வச்சு அவங்களும் கீழே உட்காந்து அவரையும் கண்ணியமா உட்காத்தி நபியர்கள் எப்படி கண்ணியப்படுத்தினாங்களோ அதே கண்ணியத்தைப்படுத்துறாங்க. கிஞ்சிற்றும் பிசுகாமல் அப்படியே செய்றாங்க. உட்காத்தி வச்சு சொல்றாங்க, நீங்கள் என்னை எவ்வாறு அவமதித்தாலும் சரியே, எவ்வளோ அசிங்கப்பட்டிருந்தாலும் சரி, என் நபி உங்களை கண்ணியப்படுத்தினாங்க, என் ஹயாத் வரைக்கும் நான் உங்களை கண்ணியப்படுத்த வேண்டாம். என்ன நீங்க கொன்னே போட்டிருந்தாலும் சரி, என் நபி உங்களை இஸ்ஸத் தாசீம் செஞ்சுட்டாங்க, என் ஹயாத் முழுக்க நான் உங்களை தாசீம் செய்வேன்ட்டாங்க. அதனால அவர்களுடைய ஒவ்வொரு அசைவிலும் மிஸ்ஸில் ரசூல் இருந்துச்சு. அப்போ நமக்கெல்லாம் அந்த அசுமத்தை, அந்த மிஸ்ல ரசூலை அஹலுல்லாக்குடைய சுஹபத் இல்லைன்னு சொன்னா நிச்சயமா கிடையவே கிடையாது. எல்லாரும் போல தான் நம்ம விளங்கியிருப்போம். அந்த நசர் நம்மளை அல்லாஹ் கொண்டு வந்தான். அப்போ நம்முடைய தாலீம் கிதாபில் எழுதுறாங்க, இபாதத் ரெண்டு வகை, தஅபுதே அமலி, தஅபுதே இல்மி. உடல் சார்ந்த இபாதத் ஒன்று இருக்கு, இல்மு சார்ந்த இபாதத் ஒன்று இருக்கு. அப்போ நாம் எல்லாம் உடல் சார்ந்த இபாதத் தான் சலாத்து, ஜக்காத்து, சௌமு, ஹஜ் எல்லாமே உடல் சார்ந்த இபாதத். இந்த வெறும் உடல் சார்ந்த இபாதத்து மட்டும் நம்மிடத்தில் இருந்தால், தஅபுதே அமலி மட்டும் இருந்தால் அக்சர் அமலா தான் இருக்கும். அமலை அதிகமாக செய்யலாமே தவிர அஹசன் அமலா ஆகவே ஆகாது. அப்போ தஅபுதே இல்மி, அதை தான் நம்ம தரீகத்துக்கா தக்குவா, ஹகீகத்துக்கா தக்குவா, மாரிஃபத்துக்கா தக்குவா என்று அந்த மகான்களுக்கே உரித்தான அவர்களுடைய உள்ளங்களிலே ஊறி கிடக்கக்கூடிய அந்த ஞானங்களுடைய தஅபுத் இபாதத், அந்த ஞானங்களை அவர்கள் நம்முடைய உள்ளங்களை கொட்டினாங்க. அவங்களுடைய நசர் நம்ம மேலே பட்டுச்சு. சிஃபாத் ஹக் ரக்னா, சிஃபாத் குவத், மல்ஹூஸ் குவத், சிஃபாத்துன்னு சொல்லி அப்போ அந்த நீண்ட செய்திகள் மகான்களுடைய தர்பாரில் நம்ம அதை பேசுறது முறையாக இருக்காது, பேதமாக இருக்குது. அந்த தஅபுதிய எல்மையுடைய ஞானங்களை நம்முடைய உள்ளங்கள் அவங்க நசரை கொண்டு பாய்ச்சினாங்க. அவருடைய காலடி மண்ணா போனதுனால அல்லாஹ் அந்த நசீபை அவர்களை கொண்டு அல்லாஹ் நம்ம கொடுத்தான். அதனால தான் நமக்கெல்லாம் கைப்பிடித்த பர்க்கத்தில் அஹசனு அமலாகக்கூடிய அல்லாஹ் எதிர்பார்த்த அந்த அஹசனு அமலாகக்கூடிய நசீபு அல்லாஹ் நமக்கு கொடுத்தான். அக்சர் அமல் காலம் ஃபுல்லா சவாபு சவாபுன்னு தேடி அலைஞ்ச நம்மளை அல்லாஹுடைய பொருத்தம் மட்டுமே நம்முடைய மக்சத், வாழ்க்கையுடைய நோக்கம் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவது. சொல், செயல், ஹால் மூணுலையுமே அல்லாஹுடைய பொருத்தத்தை நீங்க தேடணும் என்பதாக நம்முடைய ஷேഖ் நாயகம் வாழ்நாள் ஃபுல்லாக அதுதான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம வாழ்க்கையில பதிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவருடைய வாழ்க்கையே அப்படித்தான் இருந்துச்சு. சொல், செயல், ஹால், கவுல், ஃபேல், ஹால் மூன்றிலும் அல்லாஹுடைய ரிதுவானை சதா தேடியவர்களாக நம்மையும் ஆக்கினாங்க. தஅபுதுடைய இல்மியை நமக்கு கொடுத்து நம்முடைய தஅபுதுடைய அமலை அஹசனு அமலாக ஆக்கி ஷேഖ் நாயகம் நமக்கு அந்த வாழ்வு அல்லாஹ் கொடுத்தாங்க. அல்லாஹோட ஃபஸ்ல கொண்டு சக்கார் கொடுத்தாங்க. ஆக அல்லாஹு தாலா ஷேഖுடைய அந்த சுஹபத்தில் எஜமானி எந்த கதிருடைய இரவை இந்த தர்பாரில் அடைந்து நமக்கெல்லாம் அடைவதற்கு நசீபை வாங்கி கொடுத்தார்களோ அதை பெற்றவர்களாக சதா வாழ்நாள் முழுக்க அவர்களுடைய மிசிலாக அவர்களை தவஜு செய்தவர்களாக வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த கதருடைய இரவின் பரக்கத்தால் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.